காவிரி நீர் தொடர்பான உத்தரவில் திருத்தம் செய்யக்கோரி கர்நாடக அரசு தாக்கல் செய்த மனுவை ஏற்கக்கூடாது என உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மனு தாக்கல் செய்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது டெல்லி செய்தியாளர் மதியழகனிடம் கேட்கலாம். மதியழகன், தமிழக அரசு தாக்கல் செய்துள்ள மனு குறித்த கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
அது காவிரி விவகாரத்தில் கடந்த இருபதாம் தேதி உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை மாற்றம் செய்யக்கோரி கர்நாடக அரசு தரப்பில் இன்று காலை ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் என்ன குறிப்பிடப்பட்டிருந்தது என்றால், ஏற்கனவே கர்நாடக அணைகளில் தற்பொழுது இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி மூன்று டிஎம்சி தண்ணீர் மட்டுமே இருக்கிறது. இந்த தண்ணீரானது கர்நாடகாவின் தேவைக்காக மட்டுமே பயன்படுத்த முடியும். இந்த சூழ்நிலையில் தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட இயலாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதே போல தற்பொழுது அந்த உத்தரவிட்டு இருக்கக்கூடிய நாற்பத்தி இரண்டாயிரம் கன அடி தண்ணீரை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் வழங்கப்படும் எனவும் அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தது. இந்த மனு தாக்கல் செய்த சிறிது நேரத்திலேயே தமிழக அரசு தரப்பில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றால், உச்சநீதிமன்ற உத்தரவை மதித்து உச்சநீதிமன்ற உத்தரவை மதித்து தமிழக அரசு, அதாவது கர்நாடக அரசு தண்ணீர் திறந்து விடும் வரை எந்த விதமான கர்நாடக அரசு தாக்கல் செய்யும் மனுவினை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடாது என கூறி தமிழக அரசு தரப்பில் இந்த இன்றைக்கு ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மனுவை தாக்கல் செய்யும் முன்பாக காவிரி வழக்கினை விசாரித்து வரக்கூடிய நீதிபதிகள் தீபக் மிஸ்ரா, யு யு லலித் ஆகியோர் விசாரித்து வருகின்றனர். இன்று நீதிபதி யு யு லலி தீபக் மிஸ்ரா அமர்வு முன்பு தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞர் உமாபதி முறையிட்டார். இதுபோன்று நாங்கள் ஒரு மனுவை தாக்கல் செய்ய இருக்கிறோம் என குறிப்பிட்டார். அதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் மனுவை தாக்கல் செய்யுமாறு உத்தரவிட்டார். இந்த அடுத்து இந்த மனுவானது நாளை காவிரி தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இரண்டு மணிக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. அந்த மனுக்களுடன் சேர்த்து இந்த மனுவும் விசாரணைக்கு வர இருக்கிறது. ஷர்மிளா.
தமிழக அரசு தாக்கல் செய்துள்ள மனு மீதான விவரங்கள் குறித்து விரிவான தகவல்களை தந்தமைக்காக நன்றி மதியழகன்.